தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நம்முடைய ஓய்வூதியம் கொண்டு வரப்படுகிற போது இந்த ஓய்வூதியம் அதற்கான ஒப்பந்த சரத்தில் எல்லாரிடமும் ஒரு ஆப்ஷன் பாடப்படும், விருப்புரிமை படிவம் பெறப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். அந்த விருப்புரிமை படிவத்தில் மத்திய அரசாங்கத்தினுடைய ஓய்வூதிய திட்டம் தொண்ணூத்தஞ்சு வேண்டுமா அல்லது மாநில அல்லது மின்வாரிய மாநில பார் மின்வாரிய ஊழியர்களுக்கு இணையான ஓய்வூதிய திட்டம் வேண்டுமா என்ற ஒரு புதிய திட்டம் தேவையா என்பது குறித்து ஒரு விருப்புரிமை கொடுக்க வேண்டும் என்று அரசு விருப்புரிமை கடிதத்தில் தெரிவித்திருந்தது. மெஜாரிட்டி பேரு எங்களுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய தொண்ணூத்தஞ்சு ஓய்வூதிய திட்டம் வேண்டாம், அரசு மின்வாரிய ஊழியர்களுக்கு இணையான ஒரு திட்டம் கொண்டு வந்தால் போதும் என்றுதான் நாம் விருப்புரிமை கொடுத்தோம். அந்த விருப்புரிமை அடிப்படையில் தான் அரசாங்கம் பேசவே இல்லை, தோழர்கள் தெரிந்து கொள்ள பேசவே இல்லை. ஒப்பந்தம் ஒன்னு ஒன்பது தொண்ணூத்தி எட்டு ஒப்பந்தம் பதிமூணு ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பதில் போடப்படுகிறது. ரெண்டு வருஷமா அரசு பேசல. ரெண்டாயிரத்துல ஒரு வேலை நிறுத்தம் அறிவிக்கணும், அகில மாநிலம் தழுவிய ஒரு அடையாள வேலை நிறுத்தத்தை சிஐடி அதனோடு இருக்கிற கூட்டமைப்புகள் அறிவிக்கிறது. அறிவிச்சதுக்கு பின்னாடிதான் தமிழக முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் மத்திய அரசிடமிருந்து நாங்கள் ஓய்வூதியத்திற்கு விலக்கு பெற்று விட்டோம், ஆகவே நாங்கள் ஓய்வூதியத்தை வழங்குகிறோம் என்று அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அறிவிக்கிறார். நம்முடைய வேலை நிறுத்த அறிவிப்புக்கு வெளியிட்ட ரெண்டு நாள் அறிவிக்கிறார். அதை ஒட்டி மீண்டும் ட்ரஸ்டுக்கான பேச்சுவார்த்தை ஏஎஸ் போறார். இந்த அரசுடைய நோக்கத்தை தோழர்கள் புரிந்து கொள்ளணுங்கிறதுக்கு அந்த பழைய விஷயத்தை சொல்றேன் நான். ஏஎஸ் போறார். ஏஎஸ் இதுல ட்ரஸ்டியாக இருக்க முடியாது என்று சொல்கிறார். என்ன காரணம்? ஏஎஸ் ட்ரஸ்டிக்குள்ள இருக்கக்கூடாது, இருந்தா அவர் நிறைய பிரச்சனைகளை எழுப்புவார் என்பது அரசுக்கு இருந்த கருத்து. ஏஎஸ் திரும்ப என்ன கேட்டாங்கன்னா, மாநில அதாவது என்ன சொன்னாங்கன்னா, யாரு இபிஎஃப்ல மெம்பரா இருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த ட்ரஸ்டுக்குள்ள இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஏஎஸ் திரும்பி கேட்டாரு, மாநில துறை மாநில போக்குவரத்து துறை செயலாளர் இந்த இபிஎஃப் மெம்பரா, அவரு ட்ரஸ்ட்ல இருக்கலாமா? டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி இருக்கலாம், ஃபைனான்ஸ் உடைய டெப்டி டைரக்டர் இருக்கலாம், ஆனா ஏஎஸ் இருக்கக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் பிஎஃப் மெம்பர்ல, ஏஎஸ் பிஎஃப் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் இருக்கலாம்னா நான் ஏன் இருக்கக்கூடாது? இல்ல இருக்கக்கூடாது. தோழர்களே, அப்பயே துவங்கி விட்டது பிரச்சனை. ஏஎஸ்ஐ இந்த ட்ரஸ்டுக்குள் வைக்கக்கூடாது என்று அன்றைய திமுக அரசாங்கம் கருதியது. அதுக்கு பின்னாடி தான் நாம இந்த சச்சரவெல்லாம் இருக்க வேண்டாம் என்ற அடிப்படையில் மாநில சம்மேளனம் வாய்த்து நாங்கள் அந்த ட்ரஸ்டுக்குள்ள போக வேண்டி வந்தது. முதல் ட்ரஸ்ட் கூட்டம் பதினேழாம் தேதி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்துல அடுத்த நாள் பென்ஷன் அறிவிப்பு கலைஞர் தலைமையில். முதல் நாள் ட்ரஸ்ட் கூட்டம். அந்த ட்ரஸ்ட் கூட்டத்திலே விவகாரம் விதிமுறையை கொடுக்கல. அப்பதான் விதிமுறையை கொடுக்குறாங்க. என்ன படிச்சு பார்க்கறது கூட நேரம் இல்லாம சொன்னீங்க அப்படின்னு இருக்கிற சில அவகாசத்துல தெரிவிச்ச போது நாங்கள் அதெல்லாம் ஏற்க முடியாது என்று கடுமையாக நாம் எதிர்த்த பின்பாக அரசு இதெல்லாம் விதியெல்லாம் திருத்துவதற்கு நாங்கள் ஒரு ஏற்பாடு பண்றோம், ஒரு சப் கமிட்டி அமைப்போம் என்று அரசாங்கம் சொன்னாங்க. சப் கமிட்டி அமைச்சாங்க. பல விஷயங்கள் பேசணும், அதெல்லாம் அரசாங்கத்துக்கு அனுப்புனாங்க. அரசாங்கத்துக்கு அனுப்புற போது திமுக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அரசாங்கம், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மீண்டும் திமுக ஆட்சி வருது, அண்ணா திமுக ஆட்சி வருது. ட்ரஸ்டில் விவாதிக்கப்பட்டு திருத்தம் செய்யப்பட்ட எந்த விஷயத்தையும் அரசாங்கம் ஏற்கவில்லை. திமுக அரசாங்கம் ஏற்கவில்லை, அதுக்கு பின்னாடி வந்து அண்ணா திமுக அரசாங்கம் ஏற்கவில்லை.
மைக் இவர் கையில் கொடுத்துருக்கு.